திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலைளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சொலற்க திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அருத்தெரிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும் திருத்தனியில் உதித்தருளும் ஒரு மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தருக்கினமன் முருக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒரு மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பனைக்க படகரட மதத்தவள கஜ பதத்திடும் நிகத்து முளை தெரிக்க வரமாகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சினத்தவுணர் எதிர்த்தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே துதிக்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணை ஆகும் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது மயில் நடத்து குகன் வேலே தளத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பின் உண வளைப்பது என கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பழுத்தமுது பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திசை கிரியை முதற்சன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுடர் பருதி ஒழிப்ப நிலவு ஒழுக்கும் ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரவை வீசும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகர் துணையது ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் ஒழித்துளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திரை கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகவதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உரும் இடுக்கன் சாடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பம் சூடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகவதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நர்தமக்கும் உரும் இடுக்கன் வினை சாடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பம் ஒடுசூடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பசித்தலகை முசித்தழுத முறைப்படுதல் ஒழித்து ஒருத்தன் எனது குகன் வேலே திரை கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுடர் பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகர் துணையது ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் பழுத்தமுது தமிழ் தமிழ்ப் இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திசை கிரியை முதற் அறவிசைத்து திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே துதிக்கு மடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தளத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பின் உண வளைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகத்து முளை தெரிக்க வரமாகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சினத்தவுணர் எதிர்த்தரன களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சொலர்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை எழும் அறத்தை நிலை காணும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தருக்கினமன் முருக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த ஈரை கழற்கு நிகர் ஆகும் திரு தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சொலர்கரிய திருப்புகழை உரை தவறை அடுத்த அறுத்தெரிய உருக்கியும் அறத்தை நிலை காணும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திரு தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தளத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பின் உண வளைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே துதிக்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணை ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தவுனர் எதிர்த்தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகத்து முளை தெரிக்க வரமாகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகர் துணையது ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுடர் பருதி ஒழிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒழிப்ப அலை அடக்கு தழல் ஒழிப்ப ஒளிர் ஒளிப்பிரவை வீசும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திசை கிரியை முதற் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் பறக்க அறவிசைத்து அதிர ஓடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பழுத்தமுது பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் சூடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகவதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர்தனக்கும் உரும் இடுக்கன் வினை சாடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திரை கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பசித்தலகை முசித்தழுத முறைப்படுதல் ஒழித்து அவனர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திரை கடலை உடைத்து நிறை புனர்கடிது அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பசித்தலகை முசித்தழுத முறைப்படுதல் ஒழித்து அவணர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகவதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உரும் இடுக்கன் விணை சாடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகர் துணையது ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சினத்தவுனர் களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகத்து முளை தெரிக்க வரமாகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தளத்தில் உள கணத்தொகுதி கழிப்பின் உண வளைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே துதிக்கு மடியவர்க்கு ஒருவர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே வேலே திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலைளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தருக்கினமன் முருக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருப்புகழை அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே